Hi friends, welcome to Yashika. நம்மளோட heroine எப்போ வந்து தமிழில் ஒரு கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு தருணத்தில் அவங்களோட கொஸ்டின் ஆன்சர் செஷனில் அதுக்கான பதிலை வந்து சொல்லியிருந்தாங்க. யார் அவங்க என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட ஆயிஷா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பிக் பாஸ்க்கு போயிட்டு வந்தாங்க. சத்யா அப்படிங்கிற சீரியல் பண்ணியிருந்தாங்க. எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிச்ச ஒரு நடிகை. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கேர்ள்ஸ் மேலே ஒரு தனி ரெஸ்பெக்ட் வந்ததுக்கு காரணமே உங்களோட அந்த சத்யா ரோல் தான் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. கிரேட்ஃபுல் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்னொன்று, இப்போ வந்து அவங்க ஒரு தெலுங்கு ப்ராஜெக்ட் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஊர்வசியா ராட்சசியான்னு நினைக்கிறேன், நேம் டைட்டில் எனக்கு சரியாக தெரியலை. அந்த சீரியல் பண்ணிகிட்ருக்காங்க. தமிழுக்கு எப்போ வருவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அந்த கொஸ்டின் ஆன்சர் செஷனில். கம்மிங் சூன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சத்யா ஃபேன்ஸுக்கு சம் வேர்ட்ஸ் வந்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. சீக்கிரமாகவே நான் மறுபடியும் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட அன்புக்கு ரொம்பவே நன்றி, மிஸ் you all அப்படின்னு சொல்லி நம்ம சத்யாவோட கெட்டப்லேயே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. மேபி சத்யா மாதிரியான ஒரு போல்டான ஒரு கேரக்டர் வந்து பேச்சுவார்த்தை இல்லை கமிட் ஆயிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து சீக்கிரமாகவே வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சத்யா பார்ட் 2 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. உண்மையிலேயே ரசிகர்கள்லாம் சத்யாவை ரொம்பவே மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல் மறுபடியும் விஜய் ஜீ தமிழில் வந்துச்சு அப்படின்னா எல்லா ரசிகர்களுக்கும் அது ஒரு பெரிய ட்ரீட்டாக தான் அமையும். பேச்சுவார்த்தை போகலாம், இல்லை சீரியலோட ப்ராசஸும் போயிட்டுருக்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். சீக்கிரமாகவே வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க நம்மளோட சத்யா. உங்களோட கருத்து என்ன இந்த அப்டேட்டை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.